உங்க ஓட்ட ஐடியா விஜயெல்லாம் போட்டிருக்கேன்.
எத்தனை தொகுதி ஜெயிப்பீங்க?
24 தொகுதியிலே நிக்கிறோம். 24 தொகுதியிலே நிக்கிறோம்.
267 தொகுதி, 267 தொகுதி.
30 தொகுதியில ஜெயிச்சிருவாரு. 30 தொகுதியில ஜெயிச்சிருவாரு.
இப்ப 5 கொள்கை தலைவர்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதுல உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
நம்மளுக்கு vijay தான் தலை. நம்மளுக்கு vijay தான் தலை. ஈரோட்ல அவர் பேர் என்ன? ஈரோட்ல ஒருத்தர் இருக்கிறாருல்ல தலை, செந்தில் பாலாஜியோ. ஈரோட்ல
பெரியார் சொல்றீங்களா? பெரியார் சொல்றீங்களா? இல்ல, எத்தனை நம்பர் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 4 தொகுதி ஜெயிப்பேன்னு வச்சுக்கோங்க.
4 தொகுதி. பின்னாடி தலைவர்களா இருக்கிறாங்களா, இதுல யாரை உங்களுக்கு பிடிக்கும்? அவர் மட்டும்தான்.
என்னைக்குமே நான் செத்தாலுமே
இப்ப 5 கொள்கை தலைவர்களோட பெயர் மட்டும் சொல்லலாமா?
பெரியார், அம்பேத்கர், காமராஜர், ஜான்சி ராணி. ஜான்சி ராணி.
நாங்க படிக்கிறது அம்பேத்கர், பெரியார். அந்த
சரி, அம்பேத்கரோட கொள்கையில ஒரு 2 சொல்லுங்க.
அம்பேத்கர் கொள்கையில
சரி, பெரியாரோட கொள்கையில 2 சொல்லுங்க.
நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல 9 பேர் இருக்காங்க. 9 பேர் vijayக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லன்னா அவங்களுக்கு சோர்ல விஷம்தான்.
எங்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சி எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப அதாவது பல போராட்டங்களுக்கு மீறி வந்திருக்கோம் சார். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம். யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறியே அப்படிங்க பார்த்தே ஆகணும். நான் இது பல நாள் கனவு சார். ஸ்கூல் படிக்க பத்துல இருந்து வெறியா இருக்கும் அவர் மேல. பார்த்தே ஆகணும், தூரத்துல இருந்தாவது அவர் பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்துல இருந்து.
எங்கள் ஆட்சி மக்கள் ஆட்சி ஒளியும், மக்கள் ஆட்சி ஒளியும்.
இது என்ன
TVK எல்லாம் ஒளியும்.
தற்குறி தற்குறி.
தமிழகம் புதுச்சேரியை அதை பற்றி எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு தேவை என் தளபதி வந்தால் எல்லாமே செய்வார், அவ்வளோதான். பட் அவர் வந்து செய்யணும்னு நினச்சி தான் வந்திருக்காரு, ஓகேவா? இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்காங்க செய்யணும், அவங்களும் செஞ்சிருக்காங்க. சிலவங்க செய்யாமல் இறங்கிட்டு பாதியிலே போயிடவங்க இருக்காங்க. பட் ஆனால் என் தளபதி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அவர் செய்வார். அதுக்கு மட்டும் தான், நமக்கோசம் செய்யறது தான் அவர் இறங்கிருக்காரு. ஸோ அவரை ஏமாத்திடாதீங்க.
சார், எங்க கொள்கை என்னன்னா, எங்க தளபதி மட்டும் 2026 கன்ஃபார்ம் முதலமைச்சர். இதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய இளைஞர்களுடைய கொள்கையே இதுதான் சார். நாங்க தற்கொலை கூட்டம் இல்லை சார். 2026 எங்க தளபதி அவர்கள், என் அண்ணன் அவர்கள் கன்ஃபார்ம் முதலமைச்சர் ஆவார்.
நாங்கள் உழைக்கிறது எங்களுக்கு தெரியுது. இதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் 100 நாள் தான் இருக்குது. இன்னும் நாங்கள் மேலும் உழைக்கணும். உழைச்சி எங்கள் தளபதி நாங்கள் 2026 முதலமைச்சர் உட்கார வைக்கணும். எங்களுக்கு உழைப்பு பத்தாது, இன்னும் நாங்கள் நல்லா உழைக்கணுன்றதுக்காக இந்த கூட்டத்தை ஆலோசனை கூட்டமாக வச்சுருக்காங்க. கொள்கை கோட்பாட்டு வைக்கிறாங்க தான். ஆனால் எங்களுக்கு கொள்கை கோட்பாட்டை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த அரசியல் வந்ததுக்கப்புறம் எங்கள் vijay எங்கள் தளபதி பார்த்தா நாங்கள் கொள்கை கோட்பாட்டெல்லாம் முன்னேற்றம் நடக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் பண்ணுறோம் எல்லாமே.
அவங்க அப்பா வேற ஒரு இதுவாக இருந்தாலும் நீ அதுக்கு போடக்கூடாதுன்னா, நீ எனக்கு அப்பவே வேணாம், நான் இதுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்கிற பசங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
தங்கச்சி வந்து கன்சீவா இருக்காங்க. கன்சீவ்னா இப்பதான் 1 மந்த் ஆகுது, சாரி 1 வீக் தான் ஆகுது. கன்ஃபார்ம் ஆயிருக்கு. லேட் பிரெக்னன்சி தான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்க வீட்ல எல்லாம் வேணா கூட்டிட்டு போக மாட்டோம்னு சொல்லி சொன்னோம். ஆனா கண்டிப்பா இன்னொன்னு அவர் கார் வரும்போது எல்லா டிவிலயுமே டெலிகாஸ்ட் ஆகும், யாருமா இந்த ரெட் கலர் சுடிதாரு அப்படின்னு சொல்லி எல்லாமே கத்துனாங்க.
பக்கத்துலயே ஓடி போய் பாத்துட்டாங்க.
அந்த அளவுக்கு கார் போகும்போது அந்த கயிறை தூக்கிட்டு பக்கத்துலயே போய் கை கொடுக்கணும்னு போனாங்க. ஆனா கை கொடுக்க முடியல. இருந்தாலும் எப்படியோ பக்கத்துல போய் பாத்துட்டேங்கிற சந்தோஷம். அதனால எல்லாமே ரொம்ப
தளபதி வந்து சொல்லவே முடியாது. அன்லிமிடெட் லவ் தான் எப்பயுமே.
தளபதியா ரத்தம் லப் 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 தளபதி தளபதி
ஆட்டு தொட்டா தளபதி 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 மட்டும்தான். கோடி கோடியா விட்டுட்டு வந்துக்கிறாரு. அது அவருக்கு வந்து நாங்க ஒரு நன்மை செய்யணும். அவர் எங்களை நம்பி வந்துக்கிறாரு. அவர் நினைச்சா படத்தை நடிச்சுட்டு போயினே இருக்கலாம். அவர்
வாழ்க்கையில மக்களுக்காக செய்ய வந்தவர். இவரை நம்ம முன் தூக்கி கை நிறுத்தி
என்ன பண்றது
மட்டும்தான்.
2026 சிஎம் ஆகாது, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று dmk, ஒன்று admk.
seeman உக்கு போட்டி கொடுத்து எங்கள் பக்கம் அப்படி தூண்டி விடாதீங்க. seeman உக்கு எங்களுக்கு வந்து போட்டி மாதிரி வந்து கலகம் மூட்டி விட்டுட்டு இருக்காதீங்க. நேரடியாக மோதுங்க. ரெண்டே பேருக்கு தான் நான் போட்டி. ஒன்று திமுக, ஒன்று TVK. நடுவில் இந்த அதிமுக, ntk இந்த நாய் மேல வந்து கத்திட்டுலாம் இருக்கக்கூடாது.
சீமா வந்து என்ன 3 வருஷம் ஓட்டு போட்டுருக்காங்க சீமாவுக்கு. என்னங்க இப்படி பேசுறான் அவன்? சீமானை விட்டு ரெண்டு கிளி கிளி வரணும்னு சொல்லுங்க. 2,000 போலாம் 4-5 ரூபா 3 வருஷம் ஓட்டு போட்டுருக்கேன். ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் ஓட்டு போட்டுருக்கேன். அவனை என்ன இப்படி பேசுறான்? அவர் உன்னை பத்தி பேசினாரா? உன்னை பத்தி பேசினாரா? அதுக்கு பேசு. நீ அதை பேசாம பேசிக்கிட்டு இருக்கா. சீமா வந்து வர சொல்லுங்க. இது இது தேவையா உனக்கு? உனக்கு தேவையா எனக்கு? உன்னை எப்படி தம்பி தம்பின்னு நீ தான் பேசின. உன்னை அவர் ஏதாவது உன்னை ஏதாவது பேசினாரா? கிடையாதுல. உன்னை ஏதாவது பத்தி உன்னை பேசினாரா? கிடையாது. இங்க வந்து அவன் கடக்கா இவன் கடக்கா காசு வாங்கிட்ட பேசுற. திமுக காசு வாங்கிட்ட.
சாட்டையா இருந்தாலும் சரி திருப்பி வாங்கி அடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு தைரியம் இருக்கு.
ஓட்டையா? அவரை வேட்டை ஆடிடுவான். எந்த சாட்டையும் வர முடியாது எங்க அண்ணன் கிட்ட.
vijay சார், நீங்க இந்த வீடியோ பார்க்கணும் கண்டிப்பா. I love you Thalapathy, I love you.